ஒரு முறை ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து இருந்தார், கைகளை பிடிச்சிட்டு இருந்தார். பிடித்து கொண்டு இருக்கிற நிலையிலேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், லஅன்த அஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை நான் நேசிக்கிறேன், உங்களை நான் காதல் கொள்கிறேன். அது எந்த அளவுக்கு என்றால் எல்லா பொருட்களை விட உங்களை நான் நேசிக்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்கள், என்னுடைய மனைவி மக்கள், குடும்பம், பிள்ளைகள், நான் சம்பாதித்தவை, சேகரித்து வைத்தவை எல்லாவற்றையும் விட உங்களை நான் நேசிக்கிறேன். இல்லா மின் நஃப்ஸி, என்னுடைய உயிரை விட இல்லை, என்னுடைய உயிரை தவிர என்று சொன்னாங்க. எல்லாவற்றையும் விட நான் நேசிக்கிறேன், என் உயிரை தவிர என்று சொன்ன பொழுது வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னார்கள், லா வல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹுவின் மீது சத்தியமாக, ஹத்தா அகூன அஹப்ப இலைக மின் நஃப்ஸிக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படி இல்லை, உங்களின் உயிரை விட நான் நேசிக்கப்பட்டால் தான் நீங்கள் ஈமான் கொண்டவர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, எப்பொழுது உங்களின் உயிரை விட நான் நேசமுள்ளவனாக ஆகிறேனோ அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையான முஃமினாக இருக்கிறீர்கள். ஃபகால உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சொன்னார்கள், ஃபஇன்னஹு அல்ஆன் வல்லாஹி லஅன்த அஹப்பு இலைய மின் நஃப்ஸி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உடனே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இப்பொழுதே சொல்லுகிறேன், என் உயிரை விட நீங்கள் மேலானவர்கள், என் உயிரை விட நீங்கள் எனக்கு நேசத்துக்குரியவர்கள், என் உயிரை விட உங்களை நான் பிரியம் கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஆன யா உமர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, இப்பொழுதுதான் ஈமானின் முழுமையை அடைந்திருக்கிறீர்கள்.